Welcome to Shehzaad view. இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல கிருஷ்ண தத்தெடுக்கிறத பத்தி முத்துவும் மீனாவும் வீட்டுல பேசிட்டு இருந்த நிலையில ரோஹிணி வந்து அதற்கு எதிர்பாராத வார்த்தையை சொல்றாங்க. அதே நேரத்துல மீனாவுக்கும் முத்துவுக்கும் சந்தோஷமான செய்தியும் ஒண்ணு வந்திருக்குங்க. அதை பத்தி நம்ம விரிவாக பார்க்கலாம். இன்றைய எபிசோட ஆரம்பத்துல கிருஷ்ண தத்தெடுக்கிறத பத்தி முத்து மீனாவும் பேச விஜயா வந்து கோவப்படுறாங்க. இந்த பையனோட அம்மா காரியா அந்த பையனை விட்டுட்டு போயிட்டா, உங்களுக்கு என்ன அக்கறை அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பாட்டிக்கு பிறகு கிருஷ் அனாதையா மாறிடுவான், யாரும் இல்லாம தனியா வளர்றது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு முத்து கோவப்படுறாரு. அதை தொடர்ந்து மீனா, அதுக்குதான் கோயில்ல சீட்டு எழுதி பார்த்தோம், அதுல தத்தெடுக்க வேணான்னு வந்துருச்சு அப்படின்னு உண்மையை உளறிடுறாருங்க. அந்த நேரத்துல எல்லாத்தையும் முன் வாசல்ல நின்று கேட்டுக்கிட்டு இருந்த ரோஹிணி பிறகு வீட்டுக்கு வந்து எதுவும் தெரியாத போல என்ன ஆண்டியே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ரோஹிணி, நீயே கேளு, நம்ம வீட்டுக்கு தலையில கட்டு போட்டுட்டு ஒரு பையன் வந்தாலும் அந்த பையனை இவங்க தத்தெடுக்க போறாங்களாம் அப்படின்னு விஜயா சொல்ல, அதுக்கு வந்து மனோஜ், ஆமா அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா அவன் ஏதாவது திருடிட்டு போயிட்டானா என்ன பண்றது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முத்து, எல்லாரும் உன்ன மாதிரி இருந்துருவாங்களா அப்படின்னு பதிலடி கொடுக்குறாருங்க. அதோடு நீங்க சொல்றதையெல்லாம் நான் கேட்க முடியாது, நான் அப்பா சொல்றதை மட்டும்தான் கேட்பேன் அப்படின்னு முத்து எல்லாருக்கும் ஷாக்கு கொடுக்குறாரு. பிறகு இது பத்தி அண்ணாமலையும் முத்துவும் மீனா எடுத்திருக்கிற முடிவு நல்ல விஷயம்தான், அதுலயும் அவங்க பாட்டியோட சம்மதமும் அந்த பையனோட விருப்பமும் ரொம்ப முக்கியம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு அவரும் சொல்ல, அதை தொடர்ந்து ரவியும் சுருதியும் தத்தெடுப்பது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்றாங்கங்க. பிறகு முத்துவும் மீனாவும் சொல்லி ரோஹிணி அம்மாவுக்கு ஃபோன் போட அவங்க போனை எடுக்கல. அதுக்கு மீனா கொஞ்சம் பொறுமையா இருந்த முடிவை நம்ம எடுக்கலாம் அப்படின்னு முத்துட்ட சொல்றாங்க. என் பொண்டாட்டிக்கு எவ்வளவு அறிவு அப்படின்னு முத்து வந்து கொஞ்சிறாருங்க. அந்த நேரத்துல ரோஹிணி தன்னுடைய ரூமுக்கு போய் தன்னுடைய அம்மாவுக்கு போனை போட்டு கிறிஷ் போனை எடுத்து பேசுறான். பிறகு பாட்டிகிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் கிறிஷ் வந்து போனை பாட்டிக்கிட்ட கொடுத்துறான். ரோஹிணி வந்து அவங்க அம்மாவை திட்டுறாங்க. இதுக்குதான் நான் அந்த மீனா கூட உன்னை பழகக்கூடாதுன்னு சொன்னேன், இப்ப அவங்க கிருஷ்ண தத்தெடுக்க போறேன்னு என் முன்னாடியே சொல்றாங்க, அவன் என்ன அனாதையா, நான் இருக்கும்போது அவங்க எப்படி தத்தெடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணியோட அம்மா வந்து இந்த முடிவு கூட நல்லது தானே, அப்படி அவங்க தத்தெடுத்தாங்கன்னா உன் கூட வளருவான்ல அப்படின்னு சொல்ல, நான் பெத்த புள்ள அவங்க கிட்ட வளரணுமா, ஒன்னும் தேவையில்லை, நீ மீனா ஃபோன் பண்ணுனா எடுக்காத அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு தான் வீடு தெரியுமே, நேரடியா வீட்டுக்கே வந்துருவாங்களே அப்படின்னு சொல்றோன்னே அதுக்கு வந்து நான் ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட ஃப்ரெண்டை போய் சந்திச்சு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. கிருஷ்ணவையும் அம்மாவையும் நம்ம சென்னையிலே தங்க வைக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. பிறகு எத்தனை நாளைக்கு தான் இதை நீ மறைச்சு வைக்க முடியும் அப்படின்னு ரோஹிணியுடைய தோழி வித்யா கேட்க, எனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், அது நடந்தா மீதி உண்மையெல்லாம் நான் சமாளிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி வந்து கூறுறாங்க. மீனாவோட தங்க சீதா வந்து ஃபோன் போட்டு நான் காலேஜ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்ன மீனா சந்தோஷத்துல கண் கலங்குறாங்க. அடுத்ததாக முத்துவும் இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இப்படியே இன்னைக்கு எபிசோட் முடிவடையுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.